Welcome to Sangeetha Anbalagan channel. வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு அருமையான டிஷ்ஷை தான் செய்ய போகிறோம். பூசணிக்காயை ரெண்டு விதமாக சமைக்கலாம். ஒன்று வேர்க்கடலையை இடித்து போட்டும் செய்யலாம், இன்னொன்று வெல்லம் போட்டும் செய்யலாம். பசங்க வெல்லம் போட்டு செய்கிறத விரும்புவாங்க. அதனால் நான் இன்றைக்கி வெல்லம் போட்டு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம். பூசணிக்காயில் சத்துக்கள் நிறைய இருக்குது. பூசணிக்காயை தேவையான அளவு எடுத்து அதை பெரிய பெரிய துண்டுங்களாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூசணிக்காயை சட்டியில் செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி சட்டியில் தான் செய்ய போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சட்டியை வச்சுக்கலாம். சட்டி நல்லா சூடு ஏறினதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துன்னு இருக்கிறேன். அதை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் டேஸ்ட்டுக்காக ஒரு 3 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் எல்லா நேரத்துலேயும் கிடைக்காது. பொதுவாகவே பொங்கல் சீசன் அப்போ நிறைய பூசணிக்காய் கிடைக்கும். எந்தெந்த சீசனில் எந்தெந்த பொருள் மலிவாக கிடைக்குதோ அப்போ அதிகமாக நம்ம வாங்கி பயன்படுத்திக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கியாச்சு. இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காயை சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எங்கள் மாமியார் வீட்டிலெல்லாம் பூசணிக்காயை சுண்டிட்டு கம்பில் ரொட்டை செஞ்சு சாப்பிடுவாங்க. காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதங்கின பின்னாடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பூசணிக்காய்க்கு தண்ணி அதிலே இருக்கிறதுனால நாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாலே போதும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பூசணிக்காயை நல்லா கிளறி விடலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். மறுபடியும் மூடி போட்டு மூடிடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். பூசணிக்காய் ஓரளவுக்கு வெந்தாச்சு. இதோட நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் வெல்லம் போட்டு செய்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, சத்தும் கூட. பூசணிக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டியாச்சு. பூசணிக்காவும் நல்லா வெந்தாச்சு. பார்க்கும்போதே பாருங்கள், சாப்பிட்ணுன்ற ஒரு ஆசை வருது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.